நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்க முட்டை அடை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. உங்கள் வீட்டில் அரிசி நல்லா சுத்தமாக இருந்ததுன்னா கழுவுன ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மூணாவது தண்ணி எடுத்து அதில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கான புளியை ஊற போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்களோ அதே ப்ரிப்ரேஷனில் குழம்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் தக்காளி, வெங்காயம், தேங்காய், கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிக்கிறேன். குட்டி மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கான தேங்காய், அதாவது அரை மூடி தேங்காவாவது இதுக்கு தேவைப்படும். ஒரே ஒரு சைஸு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால் 10-15 சின்ன வெங்காயம் போட்டு மிக்சி ஜாரில் முதல்ல நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு செய்கிறது. இதே மாதிரி கசகசா சேர்த்து டிஃபனுக்கும் செய்வாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அரைப்பட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கான, அதாவது ஒரு 10 நம்பர் அளவுக்கு முந்திரி, ஒரு குட்டி கைப்பிடி அளவுக்கான பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கான ஜீரகம், கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நம்பர் அளவுக்கான மிளகு, 1லேருந்து 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்றைக்கி 1 தான் சேர்த்துருக்கிறேன். எனக்கு இந்த காரம் பத்தும். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னொரு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் சொன்ன மாதிரி இது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால கசகசா சேர்க்கல. இன்கேஸ் வந்து டிஃபனுக்கு செய்கிறீங்க, அது வந்து சப்பாத்தி பூரிக்கு செய்கிறீங்கன்னா இதில் கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கணும். 5 முட்டையை அடித்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேங்க. முட்டை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அங்கங்கே முட்டை தனியாக நிற்கக்கூடாது. இதை மாதிரி செஞ்சு நம்ம பணியாரம் கூட செஞ்சுக்கலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா பேசிக்காக நான் எப்படி மீன் குழம்பு வைப்பேனோ அதை விட தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம இதை பொரிச்சு போடும்போது தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா உறிஞ்சிரும். இப்போ தோசைக்கல்லை காய வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேங்க. குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. பணியார கல் இருந்தால் அதில் குட்டி குட்டியாக பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இந்த பக்கம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக சீக்கிரமாக வெந்துருங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். எடுக்கும்போதே தெரியும் அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்டியாகவும் வாசனையாகவும் டெம்டிங்காகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய குழம்பு இது. நான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கிற எல்லா மெஷர்மெண்ட்டுமே 5 முட்டைக்கான அளவு. மினிமமாவது ஒரு 4 முட்டை சேருங்க. அப்போ தான் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை 2 முட்டையெல்லாம் இருந்ததுன்னா தேங்காவோட அளவையும் இன்க்ரீடியன்ஸோட அளவையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, திருச்சி அந்த பக்கம்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. நான் பிஜி பண்ணும்போது என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் தாங்க இந்த குழம்பு மொத மொத ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால் அவகிட்டே ரெசிபி கேட்டு உங்களுக்கு போட்டாச்சு. நான் லஞ்சுக்காக இதை சர்வ் பண்ணுறேன். கூடவே பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல் செஞ்சாச்சு. பொதுவாக இது மத்தியானம் செஞ்சு வச்சுட்டு நைட் டின்னருக்கு சர்வ் பண்ணுற குழம்புங்க. ஏன்னா எல்லா முட்டையும் நல்லா ஊறி போய் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தூக்கத்துக்கு பாய் வேண்டாம், பசிக்கு கறி வேண்டாம்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம டேஸ்ட் பட்ஸை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி நிறைய விதவிதமான ரெசிபி இருக்குது. இதெல்லாமே நிறைய மறந்து போன ரெசிபிங்க. நான் காமிக்கும் போது குழம்பு எவ்வளோ தண்ணியாக இருந்தது, ஆனால் இப்போ எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். என் பசங்க இதுக்கு ஸ்பாஞ்ச் எக்குன்னு பேர் வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.